அது நிறைய பேர் வந்து துரைமுருகன் அண்ணன் சொன்னதை வந்து நிறைய பேர் ட்ரோலா காமெடியா சொன்னா கூட, இது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்ற பொழுது இது எங்ககிட்டயும் சில பேர் சொன்னாங்க, அதான் உண்மை. இன்னைக்கு வந்து துரைமுருகன் சில பேர் ட்ரோல் எல்லாம் பண்றாங்க, மீம் எல்லாம் போடுறாங்க. ஆனா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கள்ளக்குறிச்சியில சொன்னாங்க, அண்ணா இன்னைக்கு வந்து டாஸ்மார்க்கினுடைய குவாலிட்டி டாஸ்மார்க்கினுடைய குவாலிட்டி வந்து கிட்டத்தட்ட தண்ணீரை போலதான் டாஸ்மார்க்கில் ஒரு குவார்டர் பாட்டிலோ ஒரு ஹாஃப் பாட்டிலோ விற்கிறாங்க. Over a point of time அதை டைல்யூட் பண்ணி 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 அதுக்கு ஒரு ஆடிட்டிங் இல்லை, அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே இல்லை, யாரும் போய் செக் பண்றது இல்லை. ஒரு நிறுவனம் ஒரு பியர் விற்கிறாங்க, அதுல நைன் பர்சன்ட் ஆல்கஹாலுங்கிறாங்க, சில இடத்துல ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆல்கஹாலுங்கிறாங்க, அதை மெயின்டைன் பண்றது கிடையாது. அதே போல Indian made foreign liquor I M F L அதுவும் கூட தரமாக அங்கே அவங்க நடைமுறைப்படுத்துறது இல்லை. ஆனால் இப்ப டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அவர்களுக்கு போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் கஞ்சாவை நோக்கி, அபினை நோக்கி, கள்ளச்சாராயத்தை நோக்கி நிறைய பேர் திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் சொன்னாங்க. இது சாதாரணமா தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல கேட்டா கூட அந்த கருத்தை வந்து ஊர்ஜிதம் செய்வாங்க. காரணம், டாஸ்மார்க் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கு மேல ஆனுவல் ரிப்போர்ட் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணாதனால இதை ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம தெளிவா சொல்ல முடியாதுங்கன்னா, எந்த நிறுவனம் எவ்வளவு பியர் கொடுக்குறாங்க, எந்த நிறுவனம் எவ்வளவு ஐஎம்எஃப்எல் கொடுக்குறாங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம கிட்ட இல்ல, நம்ம யூகத்தின் அடிப்படையில சொல்றோம். குறிப்பாக எந்த புள்ளி திமுகவை சார்ந்த எந்த புள்ளியினுடைய நிறுவனத்திலிருந்து டாஸ்மாக்கு எந்த ஐட்டம் போது எவ்வளவு ஆஃப் டேக் பண்றாங்க, அந்த நிறுவனத்தை ஆடிட் பண்ணாங்களா, டாஸ்மாக்கு வரக்கூடிய அந்த சரக்குன்னு சொல்றதை யாரு செக் பண்ணாங்க, குவாலிட்டி சரியா இருக்கு, அது யாருமே பாக்குறது இல்லை, நான் தர்மத்துக்கு விற்கிறாங்க. அதனால் ஒரு பக்கம் டாஸ்மார்க் வந்து மக்களை குடிக்க அதி அடிமையாக்குது, இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல, எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதுல இல்ல அப்படிங்கிறவங்க கஞ்சாவை நோக்கி போறாங்க. அதனால் துரைமுருகன் இதை நகைச்சுவா சொல்லி இருந்தாலும் கூட அது உண்மை. இதற்கு காரணம் தமிழக அரசு தான் பொறுப்பு. ஏன்னா டாஸ்மார்க் மூலமாக மதுவுக்கு அடிமை ஒரு பக்கம், மதுவுல வரக்கூடிய குவாலிட்டி கீழே போயிட்டு இருக்கு அது ஒரு பக்கம், கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கம் அதிகமாக இருக்கு அது ஒரு பக்கம். இது உண்மை, என்னை பொறுத்தவரை இது உண்மைதான். இது துரைமுருகன் சொல்றது எல்லாமே வந்து ட்ரோல் மீமா பார்த்தா கூட ஒரு மூத்த அமைச்சரே சட்டமன்றத்தில் உண்மையை ஒத்துக்கிட்டார், உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். சட்டமன்றத்தில் அவரே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, சிஸ்டமிக் ப்ராப்ளம், சிஸ்டத்துல பிரச்சனை இருக்கு, நாம் அரசு தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை, அரசு வேலையை தவறா செய்யுது அப்படிங்கறது எல்லாம் நகைச்சுவையாக துரைமுருகன் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அதனால் இதை நகைச்சுவையாக கடந்து செல்லாமல் அரசு பார்க்கணும். உதாரணத்திற்கு ஒரு பக்கம் ஈஷாவை பொறுத்தவரை கோயம்புத்தூர்ல அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, யானை வழித்தடம் இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு. ஃபாரஸ்ட் மினிஸ்டர் சொல்றாங்க மூணு வருஷம் ஆச்சு நாங்க இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு. அதே சட்டமன்றத்தில் துரைமுருகன் கேட்கறாங்க, அப்ப மூணு வருஷம் ஆச்சு இன்னும் என்னப்பா பண்றீங்க அப்படின்னு. அதனால் இவர்களை பொறுத்தவரை ஈஷா பகுதியில யானை வழித்தடம் இருக்கா இல்லையா, ஈஷா புடி கொடுத்த ஆர்டிஐல அவங்க பொறுத்த வரைக்கும் பத்திரிகை பத்திரிகை பிரஸ் மீட் நடத்தி கிளியரா இருக்கும், எந்த விதமான ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட் இல்லைன்னு அவங்க காட்டுறாங்க. ஆனா ஈஷாவை ஏதாச்சும் பிரச்சனையில வைக்கணும் அப்படிங்கறக்காக திமுக அரசு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சட்டப்பேரவையில கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கேள்வியா கேட்கும் பொழுது எங்ககிட்ட எவிடன்ஸ் இல்லைங்கிறாங்க. உடனே துரைமுருகன் அவங்க கேட்கறாங்க, மூணு வருஷமா என்ன பண்றீங்க ஃபாரஸ்ட் மினிஸ்டர் அப்படின்னு. அதனால் இப்ப வர வர சட்டமன்றத்தை நாம பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாவே குறிப்பாக திமுக அரசுக்குள்ள அமைச்சரவைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு சட்டமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனா இன்னைக்கு செல்வ பெருந்தகையோட நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, காங்கிரஸ் தனியா நிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்சியிலேயே வந்து அவரை மோசமா திட்டுறாங்க. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி அன்னைக்கு நைட்டே அறிக்கை விடுறாங்க, காங்கிரஸ் கட்சி வாழ்க்கையில தனியா போட்டியிடாது, எப்பொழுதுமே திமுகவுக்கு அடிமையாக சேவை செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கை வந்து தெள்ள தெளிவா நமக்கு காட்டுதுங்கன்னா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு திமுக பேசுறதெல்லாம் அவரு பேசுறார். இத்தனைக்கும் நான் ஒரு இடத்துல சொல்லி இருந்தேங்கண்ணா, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்தியாவை விட்டு செல்வதற்காக ஒரு தனியார் விமானத்தை தயார் பண்ணி வச்சாங்க. பாம்பேக்கு ராஜீவ்காந்தி அவங்களை அனுப்பிச்சு அதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாங்க. காரணம், எமர்ஜென்சி தோல்விக்கு பிறகு நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியவில்லை. இது தெரிந்த பிறகு மூத்த தலைவர்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை தனியா சந்திச்சு அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு உறுதி சொன்ன பிறகு இந்தியாவில் அவங்க தங்கினாங்க. இது உண்மை. இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. சமீபத்துல நீரஜா சௌத்ரி ஒரு பெரிய ஒரு journalist, how prime ministers decide, அந்த புத்தகத்துல அதை பத்தி விலாவரியா ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க. ஆனா செல்வ பெருந்தகை தான் அதெல்லாம் படிக்கிறது இல்லையே. அவர் நாலு கட்சி மாறி இன்னைக்கு அஞ்சாவது கட்சியில இருக்கார். இதற்கு முன்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த பொழுது காங்கிரஸ் அலுவலகத்தையே போய் தாக்குனவர் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய அறிக்கையை விடுறாரு, எனக்கு அரசியல் தெரியாது, நான் ஏதோ மலைக்கு முளைத்த கால் காலான்னு ஏதோ சொல்றாங்க. இன்னைக்கு இதுதான் செல்வ பெருந்தகை அவருடைய அறிவு. அவருடைய அறிவு வந்து இவ்வளவுதாங்க. இதுதான் அவருடைய அறிவு. இந்திய சரித்திரம் தெரியாது, இந்தியாவில் என்ன நடந்தது தெரியாது, எமர்ஜென்சிக்கு பிறகு என்ன நடந்தது தெரியாது. ஆனால் தமிழகத்துல நிச்சயமா தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கல, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தலைவர்கள் நன்றா இருந்தா ஏன் தமிழகம் கீழே போக ஆரம்பிச்சிருக்கும்? இன்னைக்கு எல்லா இண்டிகேட்டரையுமே நம்முடைய இவ்வளவு பெரிய பாரம்பரியமாக புகழ் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகம் ஏன் கீழே போக ஆரம்பிச்சிருக்கோம்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ல கீழே, ஜிஎஸ்டி பெர் கேபிட்டா கலெக்ஷன் கீழே, பிரைமரி எஜுகேஷன் அச்சீவ்மெண்ட் கீழே, எல்லாத்துலயும் ஏன் கீழே போக ஆரம்பிக்கிறாங்கன்னா இருக்கக்கூடிய தலைவர்கள் அதல பாதாளத்துல குடிகார மாநிலமாக இதை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அதனால் நல்லக்கண்ணு ஐயா மாபெரும் தலைவர். நல்லக்கண்ணு ஐயாவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு பிஹெச்டி ஒரு பட்டத்தை கொடுத்து டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்டா சிறப்புங்களா?
நல்லக்கண்ணையா ஐயா சொல்லியிருக்கக்கூடிய வாழ்க்கை தகுதிகளை எங்கேயாச்சும் கொண்டு வந்திருக்கீங்களா? அது எதுவுமே கிடையாது. நல்லக்கண்ணையா வாழ்ந்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கள்ளச்சாராய எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தாங்களா? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்கன்னா, போராட்டம் நடத்தினாங்களா? கிடையாது. அதே போல எங்க கட்சியிலும் நீங்க கம்யூனிஸ்ட் நல்லக்கண்ணையா இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதே போல எங்க கட்சியிலும் வாழும் காமராஜராக ஐயா பொன்னார் அவர்கள் இருக்கிறாங்க. எங்க கட்சியில் இருக்கிறாங்க. வாழும் காம திருமணம் செய்து கொள்ளவில்லை, குடும்பம் கிடையாது, சொத்து கிடையாது. குடும்பத்தினுடைய சொத்தெல்லாம் நீங்க கன்னியாகுமரி போய் பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு தெரியும். குடும்பத்தினுடைய சொத்தை எல்லாம் பிரிச்சு பிரிச்சு வேறவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. தனியாக இவருடைய வீட்டில் இல்லாம இன்னொருடைய வீட்டுல வசிக்கிறாங்க. இதற்கு முன்பு பல்லாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல தொண்டர்களுடைய இல்லத்துல உணவருந்தி தான் கட்சியினுடைய தலைவராக இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆனா தலைவர்கள் குறைவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் பொருள். ஒரு பொன்னார் அண்ணன் பத்துமா பாரதிய ஜனதா கட்சிக்கு? பத்தாது. அதே போல தமிழகத்தில் ஒரு நல்லக்கண்ணையா பத்துமா? பத்தாது. இன்னும் நிறைய தலைவர்கள் வேண்டும் என்பதைத்தான் நடிகர் விஜய் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இதற்கெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் வெகுண்டெழுந்தாங்கன்னா ஆண்டவன் வந்து அவரை காப்பாற்றணுங்க. ஆமாங்கண்ணே, அந்த கான்ட்ராக்டை முடிவு பண்ணது யாருன்னா, எந்த டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணுச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின். கான்ட்ராக்ட் அறுநூறு கோடி ரூபாய், அறுநூறு கோடி ரூபாய். இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் கைதானார்ல, அவர் போட்ட கடைசி ட்வீட் தான். அவர் போட்ட கடைசி ட்வீட் கைதாக இருக்க முன்னாடி பாருங்க, அதை பத்தி ஒரு ட்வீட்டை போட்டிருப்பார். அறுநூறு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எந்த நிறுவனம் கொடுத்துச்சு? டிசைட் பண்ணது யாரு? ஒரு சைக்கிளுக்கு டியூப் இல்ல, ஒரு சைக்கிளுக்கு டயர் இல்ல, ஒரு சைக்கிளுக்கு வந்து சீட்டு கிடையாது, ஒரு சைக்கிளுக்கு மட்கார்டு இல்ல. இதை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு குழந்தையும் நானூறுல இருந்து அறுநூறு ரூபாய் செலவு செஞ்சுதான் அந்த சைக்கிளை பயன்படுத்த முடியும். அதனால் இதை பத்தி எல்லாம் யாரும் பேசவே மாட்டாங்கன்னா ரொம்ப மோசமான மோசமான தரமில்லாத சைக்கிளை கொடுத்திருக்கிறாங்க. அது உண்மைதான். ஏதோ மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். அந்த இந்த கான்ட்ராக்ட் டைரக்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பரிந்துரை பேர்ல தான் நடந்திருக்கு. ஏதோ திமுக அரசு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து எந்த நிறுவனம் சப்ளை பண்ணாங்களோ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும். நேத்து பார்த்து இவ்வளவு பேசியிருக்கோம் இவ்வளவு பேசியிருக்கோம் சட்டமன்றத்தில். நேற்று ஒரு சென்னையில ஒரு லிப்ட்ல வேலை செய்யாம ஒருத்தர் இறந்து போனார். அந்த கட்டினது யாரு? இதற்கு முன்னாடி நாங்க பிளாக் லிஸ்ட் பண்றோம்னு சொன்ன ஒரு தனியார் நிறுவனம் கட்டின பில்டிங் அது. அதனால உங்க பிளாக் லிஸ்டும் பண்ண மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மத்திய அரசு இண்டிபெண்டாக இயங்கக்கூடிய C A G, comptroller and auditor general அவர்கள் அனைத்திடத்திலும் கூட ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய நிறுவனத்தை கூட அவங்க ஆய்வு செய்து, குறிப்பாக பினான்சியல் டிரான்ஸ்பரன்சி, இன்டெகிரிட்டி, அந்த நிறுவனம் எப்படி இயங்குது, அதனுடைய வெளிப்படைத்தன்மை எப்படி, அதுல அக்கௌண்டிங் சிஸ்டம் எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்கு, அதுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறது சிஏஜி நிறுவனம் எப்பொழுதுமே தணிக்கை செய்வாங்க.
குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய டாஸ்மார்க் நிறுவனத்தை பொறுத்தவரை சிஏஜி அதே போன்ற தணிக்கை செய்து, நான் என்ன ரிப்போர்ட்டை படிக்கலீங்கன்னா நான் மேற்பார்வை மட்டும்தான் பார்த்தேன். அவங்க மேலோட்டமாக சொல்லியிருப்பது எனக்கு தெரிந்தவரை இந்த மாதிரி இதில் வந்து அக்கவுண்ட் அக்கவுண்டிங் டிரான்ஸ்பரன்சி இல்லை என்று. குறிப்பாக டாஸ்மார்க்குக்கு வரக்கூடிய வருவாய் வருமானம் அவங்க காட்டக்கூடிய கணக்கு வெளிப்படைத்தன்மையாக இல்லை என்பது சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் உதாரணங்கன்னா, டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய ஆனுவல் ரிப்போர்ட் அதை யாராச்சும் போய் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தொலாவணும். எந்த நிறுவனம் எவ்வளவு சப்ளை பண்றாங்க, டாஸ்மார்க் வந்து யாருகிட்ட இருந்து கொள்முதல் பண்றாங்க, ஏன்னா எல்லாமே மறைச்சிருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க தேடினீங்கன்னா தான் டாஸ்மாகினுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். காரணம், தமிழக அரசை பொறுத்தவரை டாஸ்மாக்கை பொறுத்தவரை அங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்களை மறைக்க வேண்டும் என்பதற்காக உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண குடிமகன் ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டை எடுக்கிறதே எங்க கஷ்டம். அதனால சிஏஜி இது போன்ற அறிக்கை கொடுத்திருப்பது ஆச்சரியம் இல்லை, அது எக்ஸ்பெக்டட் தான். இன்னும் அந்த அறிக்கையை தெளிவாக நாங்கள் பார்க்கவில்லை, பார்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நாளை அடுத்து நடக்கக்கூடிய பிரஸ் மீட் அதை பத்தி டீட்டெயிலா பேசுறோம். இன்னைக்கு கர்நாடகாவை சார்ந்த ஒரு அமைச்சர் இணை அமைச்சரா இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் சோமண்ணா அவர்கள் இணை அமைச்சரா இருக்கிறாங்க. அவங்க கர்நாடகால பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, மேகதாது அணை கட்டுவீங்களான்னு. அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல எல்லா மாநிலங்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு முடிவு செய்யலாம். ஏன்னா அந்த அமைச்சருக்கும் தெரியும், தமிழகம், புதுச்சேரி, கேரளா மூன்று மாநிலம் அனுமதி கொடுக்காம மேகதாதுல அணை கட்ட முடியாது என்பது கர்நாடகாவை சார்ந்த இணையமைச்சர் சோமண்ணா அவர்களுக்கும் தெரியும். அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஒருவேளை பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க, பேச்சுவார்த்தைக்கு தமிழக அரசு போய் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, மேகதாது அணை கட்டுவதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னா அங்கேயே பேச்சுவார்த்தை முடிஞ்சு அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஆனால் நிச்சயமாக மேகதாதுல தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாம யாரும் அணை கட்ட முடியாது. It's a லா. இது ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கக்கூடிய சட்டம், இதை யாருனாலையும் மாத்த முடியாதுங்கண்ணா. இப்படிதான் இன்டர்ஸ்டேட் ரிவர் டிஸ்பியூட் இப்படிதான் சால்வ் பண்றாங்க. அதனால் இதை தொடர்ந்து இவங்க அரசியலாக்குறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா வாயே திறக்க மாட்டாங்க. சித்தராமையா அவர்களும் அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரும் உறுதியா, இப்ப நான் சொல்றேங்க, நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக நான் இங்கிருந்து சொல்றேன், கட்ட முடியாதுன்னு. காங்கிரஸ் கட்சியை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அங்க காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவங்க என்ன சொல்லுவாங்க, பிரதமரை போய் பார்க்கலாம், நாம இங்க போலாம் அங்க போலாம். ஆனா கர்நாடகா இங்க இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் யாரு, டி கே சிவகுமார் அவர், அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸ் தலைவர். அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டி கே சிவகுமார் அவர்களை, முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்க கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா, ஏன் போக மாட்டாங்க? அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க.